ட்ரம்பின் மிரட்டலுக்கு அடிபணியாத இந்தியா. நம்முடைய வர்த்தக அமைச்சர் பியூஸ் கோயல் அமெரிக்காவுக்கு கொடுத்த தரமான பதிலடி பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அமெரிக்கா நம்ம மேல ஐம்பது சதவீதம் வரி விதிச்சிருக்காங்க. இதுல ஏற்கனவே இருபத்தைந்து சதவீதம் வரி அமலுக்கு வந்த நிலையில இன்னும் பதினெட்டு நாள்ல மீதி இருபத்தைந்து சதவீதம் வரியும் அமலுக்கு வரப்போகுது. ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறதுனால தான் இந்த வரி மிரட்டல். ஆனா இதுக்கு நம் நாடு ஒருபோதும் தலைவணங்காதுன்னு பியூஸ் கோயல் பதிலடி கொடுத்திருக்காரு. உலக பொருளாதாரத்தில் வேகமாக வளர்ந்து வரும் நாடா நம்ம இருக்கோம். இதை உலகமே அங்கீகரிக்குது. அதனால எந்த ஒரு மிரட்டலுக்கும் பயப்பட மாட்டோம்னு அவர் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நம்ம பொருளாதாரம் பத்தி பேசினது அவமானமான விஷயம்னும் கடுமையா சாடியிருக்கார். மேலும் ஐரோப்பிய நாடுகளான இஎஃப்டிஏ கிட்ட இருந்து நூறு பில்லியன் டாலர் முதலீடு நம் நாட்டுக்கு வரப்போகுது. இது மூலமா பத்து லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாகும். அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு நம்ம பயப்பட தேவையில்லை. வெளிநாடுகளின் மிரட்டல்களுக்கு அடிபணியாம இந்தியா எடுக்கிற இந்த நிலைப்பாடு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.